நம்ம வெண்டைக்காய் கடுகு வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறோம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வெண்டைக்காய் போட்டு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு புளி தண்ணி கரைசல் ஊற்றி மஞ்சள் பொடி பெருங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவு அரைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு தேங்காய், வரமிளகா, பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்சி இப்போ இந்த வெண்டைக்காய் கொ கொஞ்சம் கொதித்த உடனே நாம் இந்த அரைச்ச விழுது இதில் நாம் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடணும். கடைசியில் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கணும். இது வந்து வெண்டைக்காய் கடுகு குழம்பு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் திக்னஸாக எடுத்துக்கிட்டால் கூட நம்ம சப்பாத்திக்கெல்லாம் வச்சுக்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.